தளபதி அவர்களை நான் இளம்பராய்த்து அறிந்தவன் ஆனாலும் வீக்கிற அளவுக்கு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன் இந்த காக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு மாநில கேட்டால் எதிர்ப்பு ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள் எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது நான் இன்னும் சொல்ல போனால் ரூட நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பிறந்தால் அந்த நிழல் எம்மாறப்படாமல் ஒழுகி போகிறவன் நான் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது மேடையிலே இக்குழுமி இருக்கிற தம்பிமார்களை இந்த மேடையிலிருந்து பார்க்கிற பொழுது இனி எந்த காலத்திலும் திமுகவுக்கு கிடையாது என்ற எண்ணம் ஏற்படுகிறது காரணம் ஒரு கட்சி ஆரம்பித்தால் பல கொள்கைகளை சொல்வார்கள் அந்த கொள்கைகளை நிறைவேற்ற கட்சி வேலை செய்யும் ஆனால் சில நேரங்களில் சில கட்சிகளோடு கொள்கை கூட சமரசம் ஆனால் உண்டு ஆனால் உயிர்கொள்கைகளுக்கு இடம் கொடுக்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையில் இருந்து அரசியல் ஏற்பட்டாலும் இந்திய எதிர்ப்பு சுயமரியாதை இவைகள் நாம் என்றைக்கு விட்டுக் கொடுத்ததல்ல இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தி ஏழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில ஒப்படைத்து போனார் கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார் இயக்கத்தை கட்டி காத்தார் அந்த தலைவரும் மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் போல் கழக தலைவர் ஒப்படைத்திருக்கிறார் என்னை பொறுத்த வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞர்களோடு சற்று ஒப்ப ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவர் தளபதி அவர்களை நான் இளம் பிராயத்திலிருந்து அறிந்தவன் ஆனாலும் நானே இன்றைக்கு வீக்கிற அளவுக்கு போற்றுகிற அளவுக்கு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன் காரணம் அவர் கலைஞர் கலைஞரத்திலே பணியாற்றியவர் கலைஞரத்திலே கற்ற கற்றவர் அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார் அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன் தலைவர் பெற்ற விட ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதய நான் என்ன ஜோசியக்காரனா இல்லை பேர் என்ன இடம் வேறு பதவி கிடாது இந்த வார்த்தையை ஒரு காலத்தில் கலைஞர் என்னிடத்தில் சொன்னார் யோசியும் அவன் தளபதி மிஞ்சிடுவான் இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை தளபதிக்கு தெரியும் தெரியும் நீண்ட நின்ற வளமாக சொல்லி வருகிறேன் காரணம் இந்த இயக்கத்தை அழியாமல் காக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு கேட்டால் எதிர்ப்பு எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் தளபதியை நான் இன்னும் உதயநிதி சொல்லுவேன் ராஜா ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜருக்கு பிறகு சோழன் ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த படியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான் ஆனால் ராஜராஜருக்கு காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் வர்மாவரியில் தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன் என்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ஒரு நாள் அத்தறிக்கையை ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது அரசியல் கணக்கு காரணம் தனபதிக்கே தெரியும் கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் இந்த கட்சியை தாங்கக்கூடியவர்கள் கூடியவர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தான் அதை கணக்கு போட்டு அவர் செய்கிற பொழுது பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறார் எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார் சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார் அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்று முடியவில்லை ஆக நான் முரசு நிலை படித்தேன் என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த முரசு நான் படிக்கிற பொழுது என் கண்கள் படித்து போய்விட்டது இனி இந்த இயக்கத்துக்கு அறிவில்லை எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது நான் இன்னும் சொல்ல போனால் ரோட்டை நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பிறந்தால் அந்த நிழல் எம்மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான் என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார் நான் கலைஞருடைய ஆஸ்தான சீரன் ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது இன்னும் சொல்ல போனால் ஒன்று சொல்லுகிறேன் இன்னைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம் ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டுருந்தோம் அவர் சொன்னார் ஏயா போகிற முறையே நீ சீட்டு கேட்டி இந்த முறை கியான்னு எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால் கேட்டார் எனக்கு சீட்டு கேட்ட வேணாம்னே அதுக்காக காரியம் நான் வக்கீலாக இருக்கேன் அதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு அப்போ அவனுக்கு அப்படின்னு போயிட்டேன் நான் அறுத்து கை வந்தாங்க கை கொழுந்தால் கை தண்ணி விட்டுறாங்க தயாளுமார் ஏன் தம்பி வானே சீட்டு நாங்கள் நம்மகிட்ட அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு எல்லாம் கொடுப்பாரு நீ நில்லு அப்படின்னு அந்த அம்மா பத்தாயிரம் கொடுத்தது ஆகியனால் நான் எம்எல்ஏவாக அமைச்சராக கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன் என்று சொன்னால் இருக்கு பிள்ளையார் சுடி போட்டவர் நம்முடைய தயாள் அண்ணி அவர்கள் தான் என்பதை நான் பெருமையோடு இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் நான் அப்படி பல பேர் வளர்த்து குடும்பம் அது அந்த குடும்பத்தினுடைய இளந்தளையராக வந்திருக்கிற நம்முடைய பிரதிநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது இன்றைக்கு இது கருப்பு சிவப்பு சொல்கிறார்கள் தமிழ்நாட்டின் தேசிய சின்னம் அதுதான் அதில் இருக்க என்ன கருப்பு பார்த்தோம் இருந்து இருக்கிற இடத்திலெல்லாம் ஒளி ஏற்றுவதற்கு தான் சிகப்பை போட்டிருக்கிறோம் அந்த சிகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற உருகை சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும் ஆகியனாலே அண்ணா அவர்கள் உருகை சூரியனையும் கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் இருளை அகற்றுவதோ அப்படி நாம் சமுதாயத்தை ஆத்துக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக போய் நாடு பெரிய வேண்டும் ஆனால் இருக்கிறது எல்லா இடத்திலும் வாழ்க்கையில் இருள் இருக்கிறது சமுதாயத்தை இருள் இருக்கிறது இலக்கியத்தை இருள் இருக்கிறது இப்படி எல்லா இருளையும் போக்க வேண்டும் அதற்காகத்தான் அண்ணா அவர்கள் மேலே பெற்று வந்தார் இந்த சிகப்புக்கு ஒன்று சொல்லுகிறேன் நான் கள்ளக்குறிச்சி மாநாட்டில் பேசி விட்டு பேசி ஒரு கான்ட்ரவர் வந்தேன் கலைஞர் ஆகியோர் சொல்லியிருக்கார் அந்த சிகப்பு தலைவர் அவர்கள் விடுதலையிலே வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கருப்பு சிகப்பு என்ற அண்ணா சொல்லிவிட்ட பிறகு கருணாநிதி அசையார் பண்ணினாராம் ஆனால் அங்கு ஒரு ஒருத்தர் இருந்தார் அவர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போட்டாரா பெரியார் பண்ண சிகப்பு அகப்படல என்ன பண்றது பார்த்தா தலைவர் ஒரு குத்து குத்தி ரத்தத்தை சிகப்பாக்கி அதை கொண்டு வைத்தார் ஆகவே இன்றைக்கு கொடியில் இருக்க சிகப்பு தலைவர் கலைஞருடைய கையில் இருந்து வந்த ரத்தத்தால் உருவான கட்சி அப்படிப்பட்ட ஒரு கட்சி நம்முடைய கட்சி அதனாலே இன்றைக்கு ரொம்ப பண்ண மாட்டான் அப்படி உரையாடல் செய்திருக்கிறார் அதையார் இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார் நான் தலைவருக்கும் எவருக்கு என்ன வித்தியாசம் என்றால் தலைவர் இப்படி செய்ய போறேன் சொல்லிடுவார் என் கிட்ட இவர் மூச்சு உடமாடுறார் அதுக்கப்புறம் செக்கனு அது ஒரு ஆறு கொடுத்தார் என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது ஆக தளபதி அவர்கள் அவர் அந்த அரசியலை நினைத்துகிறார் எனவே தமிழ்நாடு ஒரு பொற்காலமாக ஒரு அறிவிப்பு நிஜயமை சமுதாயமாக மாற்றி அமைக்க தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பின் நிற்போம் இந்த தேர்தலிலே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை தளபதி கையில் ஒப்படைப்போம் என்று கூறி இந்த மாநாட்டை தோன்றியிருக்கிறேன் நன்றி வணக்கம் விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை